ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kutty Kunjan channel. ஹாய்ங்க, welcome to our channel. இப்போ சிங்கப்பூர் கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போ ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். மித்தது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். பாய்.
அம்மா பாருங்க.
ஏ குட்டி குஞ்சா, இங்கே பார்.
அம்மா, அம்மா பாருங்க.
இங்கே பாரு குட்டி குஞ்சா, இங்கே பாரு. நம்ம எங்கே கிளம்பிட்டோம்? ஐ. எங்கே கிளம்பிட்டோம்? ஏர்போர்ட் போயிடுவோம். Singapore tata bye bye, tata bye bye. ஒரு சேட்டை மண்ணை இங்கே இருக்கான். இதோ இன்னொரு சேட்டை மண்ணை.
அந்த ஃப்ளைட் தான் போக போகிறோம்.
எந்த ஃப்ளைட்? அது ஒன்று வருது அதா? ஓ அப்படியா? இப்போ வரப்போகிற ஃப்ளைட்டில் தான் நம்ம போக போகிறோம். அங்கே பாருங்க, இண்டிகோ ஃப்ளைட் வருது.
வா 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 வா, கஸ்டம்ஸ் போகணும்னா வா.
இன்னமுமா? ஓகே, இந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம போக போகிறோம். Okay done. Okay.
இருப்பா இருப்பா.
ஆஃப் பண்ணுது.
சவ்யாதீஷ், ஷகுட்டி.
அது பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு.
பிளாக்கா இருக்கு. இப்படி வா.
இதுதான் வீடியோ. ஆட்டோ வேண்டாம்.
அவ்வளோதான், போய் செட் ஆகிட்டாரு. ஏர்போர்ட்ல இருந்து இதெல்லாம் பிக்கிறியே, ஆ வர போகிறாங்க, உன்னை வந்து பிடிச்சிட்டு போக போகிறாங்க. என்னப்பா ஏர்போர்ட்டில் இதெல்லாம் பண்ணால் என்னப்பா ஃபைனாப்பா? பிடிச்சி வச்சுருவாங்களா? இந்த பையனை கொடுத்துட்டு போயிடுவோமா ஃப்ரீயா? ஆ அப்போ கை பாரேன், கை பாரேன், மண் எடுத்துருச்சா? ஆ ஏய் டேய், என்னடா பண்ணுற, என்னடா பண்ணுற? அப்பா கிட்ட கொடுத்துட்டா சரியா போச்சா? அச்சோ, இவன் என்னங்க ஊர் ரொம்ப இழுத்து விட்டுருவான் போல இருக்கே. அடே பையா, ஐயோ, என்ன அவங்க அப்பா கிட்ட எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து மண்ணு கொடுக்குது. இதோ பண்றேன், இதோ இதோ நான் போறேன் போறேன்.
நானும் ஒரு தம்மு.
ஏய், உனக்கு மம்மு பசிக்கலையா? ஸ்ரவ் வா, போய் மம்மு சாப்பிட்டு வந்துடலாமா? ஆ போய் மம்மு சாப்பிடலாமா? ஐயோ, என் பேண்ட்ல வச்சு சேட்டடா, சேட்டை மண்ணுன்றா. உன் ஜெராக்ஸ் தான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.